பில்டர்ஸ் தாரை. தம்பி 3 ரவுண்ட் சொல்லியாச்சு, ரெடி ஆகிட்டீங்க. சாப்பிட போல சொல்ல வேணாம் தயவு செய்து. தம்பி கமலா காலேஜ் ரவுண்ட் சொல்லியாச்சு, ரெடி ஆகிங்க.
களம் இரண்டில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான Athiradi boys A Saralapatti versus Ramu college Pollachi. தங்களுக்கான முதல் அழைப்பு இச்சுற்று முடிந்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். லைன் நம்பர் களம் இரண்டுக்கான
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து VR1 Kovai Kamalam college Udumalai. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் SS Panchapatti PJ brothers Kovai. அதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விநாயகா மிஷன் கல்லூரி சேலம் இளமதி பில்டர்ஸ் தாரை. தம்பி செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர் கொஞ்சம் வாங்க சார். சார் டீம் கூட்டிட்டு வாங்க சார். வந்துட்டாங்க வந்துட்டாங்கப்பா, வாங்கப்பா. அதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் இதனை தொடர்ந்து அதிரடி பாய்ஸ் சரளப்பட்டி ஸ்ரீராமு காலேஜ் பொள்ளாச்சி ஆகிய குழுக்கள் தயார்படுத்துமாறு கேட்டுக்கிறோம். ஆடுகளம் இரண்டில் அதிரடி பாய்ஸ் சரளப்பட்டி ஸ்ரீராமு காலேஜ் பொள்ளாச்சி. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் Kattakudi sports club Kattakudi KVIA Kolunthuvadi ஆகிய குழுக்கள் தயார்படுத்த கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Dharapuram third raid.
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆடுகள அணிகள் VR1 Kovai Kamalam college Udumalai ஆடுகளம் ஒன்றில். அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் SS Panjapatti PJ brothers Kovai. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் விநாயகர் மிஷன் கல்லூரி சேலம் இளமதி பில்டர்ஸ் தாரை. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் காமராஜர் கல்லூரி தூத்துக்குடி மரகத நண்பர்கள் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் இறங்க வேண்டிய அணிகள் அதிரடி boys A Saralapatti Sri Ramu college Pollachi. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் Kattakudi sports club Kattakudi KVA Koluthuvadi. தம்பி அம்பத்தூர் வாங்க தம்பி. அம்பத்தூர் தம்பி, அம்பத்தூர் வாரீங்களா இல்ல தம்பி?
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தூத்துக்குடி 6 வெற்றி புள்ளிகளும் நவேந்திரன் நண்பர்கள் 2 வெற்றி புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. Favour of Thoothukudi.
தம்பி இந்த அம்பத்தூர் வாங்கப்பா, லேட்டாச்சு வாங்க. அண்ணா தாமண்ண டீமை கூட்டு வாங்க. தாமண்ண வாங்க, அம்பத்தூர் வாங்க.
அனைத்து அணி விளையாட்டு வீரர்கள் மற்றும் அணி மேலாளர் கவனத்திற்கு அழைப்பு கொடுத்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விழாவானது காலதாமதம் ஏற்படாமல் சீரான முறையில் நடைபெற ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பஸ்கோட்ல சிறப்பு விருந்தினராக வருகிருக்கும் அருமை அண்ணன் சிவசங்கரன் அவர்கள், சமூக சேவகர், திராவிட முன்னேற்ற கழக ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர், பத்திரிகையாளர் போன்ற பல சாதனைகளை புரிந்து அருமையாளர் அவர்கள் நாங்கள் தாராபுரம் கபடி கழக சார்பாக விளையாட்டு வீரர்களுக்கு உணவு வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கையை வைத்த உடனே நான் வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து பெருந்தன்மையுடன் அந்த உணவு அளித்தாரு. அண்ணன் அவர்களை ஒருங்கிணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Dharapuram third raid.
Aadhavan colleges 7 brothers Ambattur Chennai இரு அணிகளும் மோதும் இந்த விளையாட்டு போட்டிக்கு அருமை அண்ணன் யூசுப் அண்ணன் அவர்கள் வாங்க. அண்ணா இங்க வாங்க, யூசுப் அண்ணா வாங்க. அண்ணா வேலுமணி அண்ணா வாங்க. அண்ணா வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. அண்ணா அண்ணா சேகண்ணா, உங்களாலதான் அவர் வரமாட்டாரு, இது தப்பு, தயவு செய்து தாக்கிடுங்க. நீங்க நாளதான் புடிச்சு வச்சிருக்கீங்க, நீங்க தப்பு. அண்ணன் நான் சொன்னா கேட்பாரு, இப்ப நீங்க சொன்னா கேட்கிறாரு. மாட்டிட்டு ஒரு நாள்ல மாற்றம் நடந்திருக்கு, அதை விட மாட்டேன். கீழே வர சொல்லுங்க. அருமை அண்ணன் வீராட்சி மலரை சேர்ந்த தாராபுரம் கபடி தலைவர் அருமை அண்ணன் கணேசன் வாங்க.
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆடுகிற அணிகள் VR1 Kovai Kamalam college Udumalai. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் SSB Panjapatti PJ brothers Kovai. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் விநாயகர் மிஷன் கல்லூரி சேலம் இளமதி பில்டர்ஸ் தாரை. ஆடுகளம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து அதிரடி பாய் சரளப்பட்டி ஸ்ரீ ராமு காலேஜ் பொள்ளாச்சி. அதனைத் தொடர்ந்து Kattakudi sports club Kattakudi KVI Koluduvadi. ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சுப்பா, ரெடி ஆகிக்கோங்கப்பா.
தாராபுரம் கபடியை சேர்ந்த அருமை தம்பி வழக்கறிஞர் கணேசன் வாங்க. அண்ணா ரவி அண்ணா இங்கிட்டு வாங்க. ரவி அண்ணா, ரவி அண்ணா, சுமங்கலி ரவி அண்ணா
Third raid.
Ravi அண்ணா.
சுதாரு உள்ள வா.
இந்த மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள அருமை அண்ணன் உடன்பிறவா சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்கள், சுமங்கலி ஜுமலி உரிமையாளர் அவர்களையும் இந்த யூடியூப் இங்க வாங்க. அதுபோல வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான உணவு வழங்கிய அருமை உடன்பிறவா அண்ணன் சிவசங்கர் ஆதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களையும், அதுபோல எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற தாராபுரம் கபடி கழகத்தை சேர்ந்த அருமை அண்ணன் வேலுமணி அண்ணன் அவர்களையும் இப்போட்டியினை துவக்கி வைக்க உள்ளார்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உடன் அழைத்து செல்பவர் கவுன்சிலர் யூசப் அவர்களும். உலக நாடுகளே இந்த போட்டியை கண்டுகளித்துக் கொள்கிறார்கள். எனவே சிறப்பு விருந்தினராக வருகையுள்ள அத்துணை நல்லுள்ளவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து தாராபுரம் இப்போ கபடி போட்டி இளைஞர் போதை வழக்கத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று போதை விழிப்புணர்வு கபடி திருவிழா. இந்த திருவிழா தொடர்ந்து 2 ஆண்டுகளாக 6 ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். போதை இல்லா சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் இந்த கபடி போட்டி நடைபெற்று வருகிறது. சிறப்பு விருந்தினராக வருகைத்துள்ள அருமை அண்ணன் சிவசங்கரன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை தாராபுரம் கபடி கழக சார்பாக கபடி சக்திவேல் அண்ணன் அவர்கள் செலுத்துகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனை அடுத்து அன்பு அண்ணா கணேசன் வாங்க. அருமை அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் 6ஆம் பரிசு அளித்த அண்ணன் ரவிச்சந்திரன் சுமங்கலி ஜோடி அவர்களுக்கு யூசப் அண்ணன் கவுன்சிலர் அவர்கள் பொன்னாடை செய்து மரியாதை செலுத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நினைவு பரிசு அவர்களுக்கு வழங்குகிறார். மென்மேலும் தொடர்ந்து இந்த கபடி கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு அளித்து போதை இல்லா சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இருவரும் நூறாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை தாராபுரம் கபடி கழக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் அண்ணா.
களம் இரண்டில் இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தாராபுரம் 6 வெற்றி புள்ளிகளும் தூத்துக்குடி 16 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. களம் இரண்டில் அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணிகளான Athiradi boys A Saralapatti versus Ramu college Pollachi. இச்சுற்று முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர் திருவள்ளூர் மாவட்டம், ஆதவன் கல்லூரி மணப்பாறை திருச்சி மாவட்டம் ஆகிய குழுக்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியை தொடர்ந்து VR1 Kovai கமலம் கல்லூரி உடுமலை தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Super tackle,
அருமை நண்பர், முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் பத்ரா காவல்துறை அவர்களை வருக வருக என தாராபுரம் கபடி கழக சார்பாக வரவேற்கப்படுகிறோம். நீங்க ஒதுங்கினாலும் கண்டிப்பா நான் கண்டுபிடிப்போம், அதான் எங்களோட வேலை.
super tackle to Dharapuram.
Third raid Dharapuram, third raid. Dharapuram 10 வெற்றி புள்ளிகளும் காமராஜ் காலேஜ் 18 வெற்றி புள்ளிகளும்.
Second half, first time out, Dharapuram. Kamaraj கல்லூரி 18 வெற்றி புள்ளிகளும் தாராபுரம் 11 வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். கடைசி 5 நிமிட ஆட்டம். களம் இரண்டில் கடைசி 5 நிமிடம்.
2 வெற்றி புள்ளிகள் காமராஜ் கல்லூரி தூத்துக்குடி அணியினருக்கு. 2 வெற்றி புள்ளிகள். லாஸ்ட் 4 மினிட்ஸ் ஆஃப் பிளே, கடைசி 4 நிமிடம். களம் 2 கடைசி 4 நிமிடம்.
சரிண்ணா, களம் இரண்டுல அடுத்த சுற்று என்னன்னு சொல்லிருங்கண்ணா. நான் களம் இரண்டுல அடுத்த சுற்று. கார்த்தி, களம் இரண்டுல அடுத்தது. விளையாட்டு வீரர் மற்றும் விளையாட்டு அணி மேலாளர் கவனத்திற்கு அழைப்பு கொடுத்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆஃப் பிளே, கடைசி 3 நிமிடம். களம் 2 கடைசி 3 நிமிடம்.
கார்த்திக், களம் ரெண்டுல கடைசி 2 நிமிஷம்.
ஒரு நிமிஷம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆஃப் பிளே, கடைசி 2 நிமிடம்.
ஹலோ, நான் களம் இரண்டுல நேதாஜி IAS academy Madurai, Kalimuthu நினைவு ஈரோடு.
நான் களம் ரெண்டு நோட் பண்ணிக்கணும் ஒரு நிமிஷம். அந்த ராமகாளி சாப்பிட்டு இருக்கிறாங்க பசங்க, அதனால அவங்க கவனமா இருங்க பாவம். நேதாஜி Netaji IAS academy Madurai, Kalimuthu நினைவு ஈரோடு.
Third raid, third raid, Dharapuram third raid.
ஓகேங்களா? அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் 2ல
இந்த
அதிரடி பாய் சரளப்பட்டி ஸ்ரீ ராமு காலேஜ் பொள்ளாச்சி.
மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள
ஓகேவாண்ணா? 2 ரவுண்ட் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவாண்ணா? அதனையும் அடுத்து Kattakudi sports club Kattakudi KVA Kolinjuvadi. ஓகேங்களா?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
3 ரவுண்ட் சொல்லி 3 ரவுண்ட் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
களமிரண்டில் கடைசி ஒரு நிமிடம்.
இப்ப ரவுண்டு பாத்தீங்கன்னா நேதாஜி ஐஏஎஸ் அகாடமி மதுரை, காளிமுத்து நினைவாக ஈரோடு ஆகிய குழுக்கள் ஆடுகளம் 2 வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேதாஜி ஐஏஎஸ் அகாடமி மதுரை, காளிமுத்து நினைவாக ஈரோடு. ரெடியாகி தம்பி. நேதாஜி ஐஏஎஸ் அகாடமி மதுரை, காளிமுத்து நினைவாக ஈரோடு. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் 2 அதிரடி பாய்ஸ் ஏ சரளப்பட்டி ஸ்ரீ ராமு காலேஜ் பொள்ளாச்சி. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் 2 Kattakudi sports club Kattakudi KVA Kolinjuvadi. ரெடியாகிங்கப்பா. தம்பி.
தம்பி ஒரே நிமிஷம் இருப்பா, கார்த்தி, ஒரே நிமிஷம் இருப்பா.
களமிரண்டில்.
இந்த